மதுரை அரசு மருத்துவமனையில் கொரோனாவிற்கான தேவைப்படக்கூடிய ஆக்சிஜன் சிலிண்டர் தட்டுப்பாடு, நோயாளிகள் அவதி, 3 பேர் உயிரிழப்பு. மதுரை அரசு கொரோனா சிகிச்சை மருத்துவமனையில் 1400 நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் ஆக்சிஜனுடன் கூடிய 400 படுக்கைகளும் நிரம்பிய நிலையில் 120 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் சூழலில் திடீரென மருத்துவமனையில் செயல்பட்டு வந்த ஆக்சிஜன் நிரப்பிகள் முழுவதுமாக தீர்ந்து போன நிலையில் நோயாளிகளுக்கு ஆக்சிஜன் கிடைக்காமல் உயிருக்கு போராடக்கூடிய சூழல் ஏற்பட்டது. இதனிடையே போதிய ஆக்சிஜன் இல்லாத நிலையில் 3 பேர் உயிரிழந்ததாக உறவினர்கள் தெரிவித்தனர். ஆக்சிஜன் தட்டுப்பாட்டை போக்கும் விதமாக தற்காலிகமாக சிறிய அளவிலான சிலிண்டர்கள் மூலமாக நோயாளிகளுக்கு ஆக்சிஜன் விநியோகம் செய்யப்பட்டது. நேற்றிரவே ஆக்சிஜன் தட்டுப்பாடு நிலவிய நிலையில் தொடர்ந்து முறையாக கண்காணிப்பு இல்லாத சூழலில் இன்றும் ஆக்சிஜன் தட்டுப்பாடு நிலவியது. தொடர்ந்து trichy யில் இருந்து ஆக்சிஜன் டேங்கர் மூலம் கொண்டுவரப்பட்டு நோயாளிகளுக்கு ஆக்சிஜன் வழங்கப்பட்டது. தட்டுப்பாடு ஏற்பட்ட நிலையில் நோயாளிகளின் உறவினர்கள் கண்ணீர் மல்க வேதனையுடன் காத்திருந்த நிலையில் தென்பட்டனர். இதனை அடுத்து மருத்துவர்கள் அவர்களுக்கு மனதைரியத்துடன் இருக்க கோரி நோயாளிகளுக்கு ஆறுதல் கூறினர்.
சரிண்ணே. நிற்கிறேன்.
இங்கே தான் மதுரை பிபிகுளம். பிபிகுளத்துலேருந்து ஃப்ரெண்டோட அப்பா முடியலன்னு சொல்லி இங்கே சேர்த்துருக்காங்க 15 நாளாக. நல்லா இருந்தவர் தான். இப்போ ஆக்சிஜன் இன்னைக்கு பற்றாக்குறையில் ஏகப்பட்ட பேர் ரொம்ப அவதிப்பட்டு போனாங்க. கண்கூட இன்னைக்கு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இது சம்மந்தமாக அங்கே உள்ள ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸ் அவங்ககிட்டலாம் போய் கேட்கும் போது சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. அது ஒரு பெரிய பிரச்சனை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது சம்மந்தமாக நீங்கள் டீனை போய் பாருங்கள், அவங்க தான் இதுக்கு பதில் சொல்ல முடியும், எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு. கண்கூட அந்த மூச்சுத்திணறல இறக்கும் போது சங்கடமாக இருக்குது. மற்ற பிரச்சனை செத்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆக்சிஜன் தான் இல்லை, அதுதான் இறப்புக்கு காரணம்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. இன்றைக்கி இந்த சம்பவம் நடந்திருக்கு. அடுத்தடுத்து இருக்கிற வார்டில் இருக்கிறவங்க வந்து இறக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது.
எவ்வளோ நேரம் ஆக்சிஜன் இல்லாமல் இருந்துச்சு?
3 மணி நேரமாக இல்லை, அதான் கவனிப்பும் கிடையாது. இப்போ ஏழைகளுக்கு தான் இந்த ஆஸ்பத்திரின்னு ஆயிடுச்சு. ஆனால் இங்கே வந்து இந்த செத்துட்டு போகிற நிலைமை ஆகுது. பொழைச்சா கூட பரவாயில்லன்னு சொல்லலாம். இருக்கிறது 50 வயசுக்காரங்க, அது கீழே உள்ளவங்கலாம் இறக்கும் போது ரொம்ப சங்கடமாக இருக்குது.
அது ஒரு வருத்தத்தில் தான் இன்றைக்கி எல்லா பேரும் இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கோம். நீங்களே பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி, இன்றைக்கி இறப்பு இங்கே அதிகம். இந்த ஆக்சிஜன் பற்றாக்குறையில் வண்டி வந்ததே ஒரு 4:30 மணி இருக்குமா, 5 மணிக்கு தான் ஆக்சிஜன் வண்டியே வருது. இது யார்கிட்ட கேட்டாலும் இதுக்கு ஒரு தீர்வே கிடையாது. என்னமோ கேள்வி கேட்காத மாதிரி தான் இருக்குது. நானும் இங்கே ஒரு 10 பேரை கூப்பிட்டு ஒரு பிரச்சனைக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். போலீஸை வச்சு இது மாதிரி பண்ணுறாங்க, இதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது, இங்கே வரவே கூடாது, யாராக இருந்தாலும் நீங்கள் வெளில போங்கன்னு சொல்லி மொத்தமாக அமுச்சு விட்டாங்க.
எல்லா பிரச்சனையும் கால் பண்ணோம்னா
அதுதான். என் பேர் பாலா. அப்படி
இந்த மாதிரி நண்பரோட அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தது. இங்கே வந்து ஆக்சிஜன் இல்லை, ஒரு 3 மணி நேரமாகவே இல்லைன்னா ரொம்ப மூச்சு திணறி ஆல்ரெடி அந்த ஆக்சிஜன்லாம் உயிர் வாழ்ந்தாங்க. அது அது கொஞ்சம் கூட இல்லாத போது மொத்தமாக எல்லாருமே, அவர் மட்டும் இல்லை, அவர் வார்டில் வந்து ஒரு 5-6 பேர் ஒரே தான் இறந்தாங்க. இன்னொன்று வந்து டாக்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அவங்க வீட்டில் உள்ளவங்க வந்து உள்ள அட்மிட் ஆன மாதிரி கொஞ்சம் பார்க்கணும், கேர் எடுத்து. இது வந்து அதெல்லாம் கிடையாது. காலையில் ஒரு தடவை வருவாங்க, நைட்டு ஒரு தடவை வருவாங்க. வந்துட்டு ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் கூட ஏதோ சும்மா ஓசிலான பார்க்குறீங்க எதுக்கு அந்த மாதிரி ஒரு கோவப்பட்டு போகிற மாதிரி போகிறாங்க. கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்தா நல்லாயிருக்கும். என் பேர் சையத் இப்ராஹிம்.
சொல்லுங்க சொல்லுங்க, பேசுங்க, நீ பேசுங்க.
ஒன்றும் இல்லை, இப்போ எங்கள் நண்பர் ஒருத்தர் இப்போ கொரோனாவில் இறந்துருக்காரு. மதுரை மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன் நான். இந்த மாதிரி ஒரு இன்றைக்கி மட்டும் ஒரு நான் வரப்போ ஒரு 5 டெட் பாடி இன்றைக்கி கொரோனாவில் இறந்துருக்காங்க. என்னென்னு பார்த்தோம்னா கேஸ் தட்டுப்பாடு, ஆக்சிஜன் தட்டுப்பாடுனால இன்றைக்கி ஒரு 5, நான் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு 5 பேர் இறந்து போனாங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இறந்துட்டார். இந்த மாதிரி ஆக்சிஜன் குறையினால இறக்கிறத வந்து இன்னும் கொஞ்சம் தீவிரமாக அரசாங்கம் வந்து முன் வந்து ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் தீவிரமாக செஞ்சாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். போன வாரம் இருந்தவர் இந்த வாரம் இல்லை, எங்கள் கூட்டம் கூட ரொம்ப மனசு வேதனை அளிக்குது. அதனால் அரசாங்கம் ரொம்ப எவ்வளோ சீக்கிரம் முன்னெடுத்து இந்த ஆக்சிஜன் பற்றாக்குறைக்கும் அந்த ரெம்டெசிவிர் மருந்தையும் எவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரம் உதவி பண்ணி மக்களை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மக்கள் சார்பாகவும் நான் என் சார்பாகவும் நான் கேட்டுக்கிறேன். ஏர் அப்துல் ரசாக்.